ஆரஞ்சு சீட்ஸுங்களை போட்டு வச்சுருந்தேங்க. பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருந்தேன். அதை ஈர பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் ஒரு இந்த மாதிரி ஒரு
ஸோ அது நல்லா முளை கட்டினேன் ஃபஸ்ட்டு. நல்லா சிவராத்திரிக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் அது முளை கட்டி அப்புறமா.
So I made an Excel sheet of all the seeds I have and went to grow.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
ஆரஞ்சு சீட்ஸுங்களை போட்டு வச்சுருந்தேங்க. பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சுருந்தேன். அதை ஈர பண்ணிவிட்டு பிளாஸ்டிக் ஒரு இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஈரம் பண்ணிவிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி எதனால் டார்க் பிளேஸில் ஒரு மாதத்துக்கு அப்படி வச்சிங்கன்னா ஒரு 15 டேஸ்க்குள்ளே இந்த மாதிரி முளை கட்டிடுறேங்க. இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா வளர்ந்து வந்துச்சுங்க. So this is your plant coming out stem. இது ரூட் இந்த பக்கங்கிறது. ஸோ இந்த மாதிரி வளர்ந்து வருதுங்களா எடுத்து நீங்கள் க்ளீனாக இது இன்னும் வளரல, இது இங்கே இருக்கிறதுங்கெல்லாம் வளரல சரியா. இதுங்கெல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது முளை கட்டுறது. ஸோ ஏன் 1 மந்த்துக்குள்ளே இப்படி ஆகிடுங்க. You can be able to plant it. நட்டு வச்சிட்டேங்க. இது எதுவும் இல்லை, ஒரு நார்மல் காம்பாஸ்ட்டு பாட்டில் போட்டு, ஒரு சின்ன பாட்டில் போட்டு காம்பாஸ்ட்டு ரொப்பி இப்படி எல்லாம் மேலே தெரிகிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா everything looks all right now. இதுதான் main crop which has grown a lot. மிச்செல்லாம் கொஞ்சம் வேறு, they are in different stages of growing. இது அப்படியே லைக் க்ளோஸ் பண்ணி இப்போ குளிராக இருந்துச்சுன்னா, லைக் வெளியே டெம்பரேச்சர் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ வீட்டு உள்ளவே வைங்க. ஒன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 10 டிகிரிஸ் ஆகிடுச்சுன்னா வெளியே you can keep it outside.
25thங்க Feb, 25th Feb, it's Tuesday. கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சுங்க வெதர். அதுக்கு தான் இப்போ வந்தேன், லன்ச் டைமில் வந்தேன். பாருங்கள், இன்னும் அப்படியே கச்ச கச்சானே இருக்குது பாருங்கள். நடக்கக்கூட முடியல. கால் பாருங்கள், அப்படியே ஷூஸ் எல்லாம் கூட அப்படியே சரங்குது. பட் எனிவே, வந்த வேலைக்கு நல்லா வெயில் இருந்துச்சுன்னு தான் வந்தேன். நல்லா டெம்பரேச்சர் கூட நல்லா 8 டிகிரிஸ் 10 டிகிரிஸ்னு இருக்குது, which is like advantage, super advantage. So this is what I have டன்ங்க. ஒரு எக்ஸ்ட்ரா பெட் போட்டாங்க இங்கே. So it looks like a square now. Was equidistant sleeper woods. அதை வச்சு தான் இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்து கடைசியில் ஒரு இது பண்ணிட்டேன். So there will be one of this here. It's a huge one. அதுதான் அங்கே பின்னால் கூட இடம், சைடில் கூட எங்கள் இடம், இங்கே நடைபாதையிலேயே இங்கே இடம். And there will be one more similar to this as an island in there, and it will be like a ஃபோர் சைடும் இடம் இருக்கும், நாலு நாலு பக்கமும் இடம் இருக்கிற மாதிரி. அதுதான், that's why it's called an island இப்போ. So yeah, that will be my next project. So இதெல்லாம் சமம் பண்ணி இது பண்ணுறதுக்கு இல்லையா, நல்லா மெரிச்சிட்டாங்க. அவ்வளோ வேணும் நோண்டுறதுக்குன்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் ஏதோ நோண்டினேன் இங்கே கொஞ்சம் மேடு பள்ளம் இருந்துச்சுன்னு. பட் அதர் தன் that நல்லா மெரிக்க மெரிக்க it becomes balance, நல்லா க்ளீனாக இதாவது. So I'm happy with whatever this is, however this is shaping up. ரொம்ப யோசிச்சிட்டேங்க, அதுதான் like too much, there was too much overthinking involved. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பண்ணிடணும்னு அதுதான் திடீர்னு வந்து யோசித்து, this was not actually my plan A at all. Plan A வந்துட்டு வேறு மாதிரி பண்ணல மாதிரி இருந்துச்சு. பட் யா, இங்கே வந்தோடனே I got inspired to do this. Now this is what it is, and I have tried to sync it up with the bamboo bed. அங்கே பேம்பு பெட் இருக்குது பாருங்கள், அது கூட லைன் அப் பண்ணிட்டேன். ஸோ அந்த பெட்டு கூட லைன் ஆகாது, இங்கே மட்டும் வரும் இப்படி. பட் it's okay, கொஞ்சம் எக்ஸஸ் வரும். நான் அங்கே என்ன ஒரு பாட் கிட்டுன்னு வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன். From this line onwards it should probably be looking in a proper sequence. Anyway, I'm ஆஃப்ங்க.
27th ஃபெப்ரவரிங்க. It's தான் ரொம்ப நாள் ஆகிட்டு பண்ணி இன்னைக்கு தான் கொஞ்சம் சன்னியாக இருந்துச்சு, அதை தான் காட்டலான்னு. So this is inside my window actually, facing the garden. வீட்டு உள்ளேருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். டெம்பரேச்சர் ஸ்டில் கோல்டு தான், ஓவர் நைட்டு 0 டிகிரிஸ் ஆகிடுது. But anyway, main update is seed planting start பண்ணிட்டுக்கிறேங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் ஓவர் the Christmas. இது ஆக்சுவலி இது this is lemon, this is all lemon. இது லைக் ஒரு 2 மந்த்ஸாக வளர்த்துட்டு இருக்கிறேன் நான். And they have been here all the time. So வெளியே வைக்க முடியாது, வளரவே வளராது. ஸோ ஜஸ்ட் இங்கே கீழே ஒரு ஹீட்டர் இருக்குது, அது பக்கத்துலேயே வச்சுருக்கிறேன், so that it gets required heat. But these are all new சீட்லிங்ஸுங்க. இப்போ தான் நேற்று லைக் லாஸ்ட் வீக்கு போட்டேன் இதுங்களை. இது வந்துட்டு இங்கே this is all chana, கடலை. ஸோ அது நல்லா முளை கட்டினேன் ஃபஸ்ட்டு, நல்லா சிவராத்திரிக்கெல்லாம் யூஸ் பண்ணோம் அது முளை கட்டி அப்புறமா. பட் அந்த முளை கட்டுனதில் ஒரு 12 முளைங்கள் எடுத்து பிளான்ட் பண்ணிட்டேன். இதில் வந்துட்டு இப்போதைக்கு சில்லி போட்டு வச்சுருக்கிறேன், இந்தியன் சில்லி. லாஸ்ட் டைம் வளர்த்த இதுவே தான் கொஞ்சம் முளைச்சிட்டு இருக்கு ஆல்ரெடி. இது ஒரு 3-4 டேஸ்லேயே it has started growing. அதே மாதிரி இங்கே இருக்கிறது ஆரஞ்சஸ். இது கூட லைக் ஆல்மோஸ்ட் லைக் மந்த் ஆச்சு. இப்போ தான் கொஞ்சம் முளை கட்டி வருது வெளியே.
மார்ச் 1ஆம் தேதிங்க. ஆல்ரெடி 2 வருஷம் 2 மாதம் போயிடுச்சுங்க 2025ல. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வெதர் சூப்பராக இருக்குங்க.
நல்லா ஒரு இப்போ ஒரு 11 டிகிரிஸ். இப்போ மத்தியானம் 4 ஓ கிளாக்கு. அதுதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, சாட்டர்டே ஃபுல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். I have at least like 1.5 hour, 2 hours good time to catch up on all the work I have. அன்னைக்கு இந்த பெட் பண்ணிட்டு போனேன் பாருங்க, அதுதான் லாஸ்ட்டு. அதாயிட்டு போட்டு வர முடியல. எனிவே, வந்து மிச்சம் இருக்கிற வேலையெல்லாம் இன்னைக்கு முடிச்சிடுறேங்க. Is quite few things to do today. ஏதோ வெதர் இப்படி நல்லா இருக்கு, பட் வெளியே எதுவும் வைக்கிற போடுற மாதிரி, இது செடிங்க எதுவும் வைக்கிற மாதிரி இல்லைங்க இப்போ. ஏன்னா இன்னைக்கு கூட night temperature is going to be -1. So the frost is still the. எந்த செடி வச்சாலும் இப்போத்துக்கு வெளியே வச்சாக்கா இப்போ வளர்ற மாதிரி தெரியும், but it will die overnight. So வீட்டில் தான் எல்லாம் வளர்த்துட்டு இருக்கிறேங்க. இப்போ இன்டோர்ஸ் எல்லாம் சீட்ஸ் எல்லாம் இப்போ நிறைய போட்டுகிட்டே இருக்கிறேன். By April I will start planting it out. So hopefully will have some good crops this time. பாருங்க, நல்லா இதெல்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. இந்த டேஃபடில்ஸு, டியூலிப்ஸு இதெல்லாம் இன்னும் வரணும். பட் லைக் இப்போ மல்ச்சிங் போட்டு வச்சிருக்கிறேன் இல்லைங்களா, so it will slowly grow. இதெல்லாம் பாருங்கள், there is already a flower blooming here. So அதெல்லாம் perennials, it all grow again after some every year வந்து வந்து will grow. அது டேஃபடில் போல இருக்கு. It's already growing and flowering. So இந்த மாதிரி நல்லா செட் ஆயிடுச்சுங்களா, நல்லா இருக்குங்க. Every year they will just regularly as அப்படியே டைம் வச்ச மாதிரி வருவாருங்க. இந்த டைமில் வெளியே வருவாருங்க, நல்லா பூக்குவாருங்க. அப்புறமா they will tie ஆகு. ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுட்டு இருக்கிறேங்க வீட்டில். எனக்கு தெரிஞ்ச எக்ஸல் ஷீட் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஐடி கைன்றது இதுலேயே தெரியுது. So made Excel sheet of all the seeds I have and when to grow, like எந்த டைமில் பிளான் பண்ணணும், எந்த டைமில் வெளியே எடுத்துன்னு போய் வைக்கணும், அதெல்லாம் ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு வச்சுட்டு இருக்கிறேங்க. And that is what I'm following now. So as a schedule I'm going to do that. Summer crops எல்லாம் எவ்ரி மந்த் ஒரு ஒரு செட்டு போடலான்னு இருக்கேன். So that I have something for until September, every month harvest பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிறேன். Let's get on with it. அதே 1 மார்ச் தாங்க, சன்செட் ஆயிடுச்சுங்க. ஸோ அங்கே செகண்டு பெட்டு கூட போட்டாங்க. நல்லா ஈக்குவலாக ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் ரெண்டும். So this is a huge growing area. So I'm planning to put brassicas. Mostly brassica போடணும்னா ஒரு கேஜ் மாதிரி போடணும், இல்லைனா ரூட் வெஜிடபிள்ஸே போடலாம். இல்லை நல்லா பெரிய பெரிய வுட் இல்லைங்களா பீஸு, ஸோ ரூட் வெஜிடபிள்ஸே போடலாம் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு. I think first I will do beetroot, அது இதெல்லாம் இங்கே போடலான்ங்கிறேன்.
So that's one thing done today. இன்னொன்று வந்துட்டு இங்கே நெட்டுக்கு பாருங்கள், பழைய கேஜ் இங்கே இருந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? இங்கே ஒரு பெரிய கேஜ் இருந்துச்சு, அது காற்றடிச்சு உடஞ்சி விழுந்துச்சு. அப்படியே எடுத்து சைடில் வெட்டு வச்சுட்டு இருந்தேன். இப்போ அந்த நெட்டெல்லாம் இப்போ செப்பரேட் பண்ணியிருக்காங்க. What I do is before I go, இந்த ஹோல் இடத்துக்கு நெட்டிங் போட்டுடலாங்கிறேன். அந்த சின்ன நெட்டு போட்டு அங்கே ஸ்டேப்லர் போட்டு க்ளீனாக, ஏன்னா அந்த பக்கம் வந்து எதனா வளர்ந்துனே இருந்துச்சுன்னா வந்துனே இருக்கும். லைக் அந்த பக்கம் வளர்கிற செடிங்க, because it is open இல்லைங்களா சென்டரில், it will always cross pollinate. அப்புறம் நம்ம க்ரோயிங் ஏரியா ஃபுல்லாக களை எடுக்கிறதுலே ஆகிடும். So what I'm trying to do, there is a danger as well. So net போட்ட உடனே இந்த காற்று அடிக்கிறது இந்த பக்கம் தான் அடிக்கும். So there is a danger that the fence is always getting the wind, and then there is a danger that it will topple over. அதுக்கு தான் அந்த கம்பம்லாம் போட்டு இது பண்ணிக்கிறது, ஸ்டீல் பைப்பெல்லாம் போட்டு சப்போர்ட் பண்ணி இருக்கிறது அத்தை. But yeah, it's a risk I have to take. First இதை ஃபுல்லு இது போட்டு மூடிட்டேன்னா தென் அங்கேருந்து எதுவும் வராது வெளியே. அண்ட் அப்படின்னு எதுனா விழுந்தா கூட like I have to boundary எதுனா விழுந்துச்சுன்னா, இல்லை காற்றடிக்கிறதுனால எதனா ப்ராப்ளம் இருந்து அப்படியே சாஞ்சினே போச்சுன்னா, I have to reinforce it, like doing something else. But களை எடுக்கிறதோட அது எவ்வளோ பரவாயில்லைங்க. இந்த கலரை பாருங்க. ஸோ பெஸ்ட் ஷேட் ஆஃப் பிங்க்குங்க. அண்ட் மூன்றாம் பிறை எங்க தெரிதா இல்லைங்களா? There it is, மூன்றாம் பிறை. அப்படியே கோல்டு பாருங்க. இதுக்கு நெக்ஸ்ட்டு உங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக இருக்கட்டும். லுக் அட் this கலருங்க. ஆஹா, யோசித்து நிற்க வச்சு பெயிண்ட் பண்ணால் கூட இந்த கலர் வராதுங்க. Look so beautiful. Anyway, நான் பண்ண வேண்டிய இதில் பண்ணியாச்சுங்க. ஓ, ஜூமில் இருக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக நெட்டிங் போட்டு அடிச்சிட்டேன், கவர் ஆகிற மாதிரி, அந்த ஜஸ்ட் அந்த ஹோல் திங் கவர் ஆகிற மாதிரி. So yeah, I am off now. So this is it, 1st of March, almost start of spring. நாளைக்கு கூட வெதர் இப்படியே இருக்குங்க. So I'm going to come early. பக்கத்தில் இருக்கிறவங்க ரெண்டு ட்ரம் வச்சுன்னு இருக்கிறாங்க ஃபார் பர்னிங் வுட். வுட்டெல்லாம் எரிச்சிடலான்ங்கிறேன். இங்கே இருக்கிற வுட்டெல்லாம் நாளைக்கு எரிச்சிடலாங்கிறேன். So I asked them for the drum, அதையும் கொடுக்குறேன் நிற்கிறாங்க. அண்ட் then இதையும் இதை வச்சு ஹெல்ப் பண்ணுறேன் நிற்கிறாங்க. ஓ, இது ஒன்றும் தெரில. சரி, நாளைக்கு காட்டுறேன் விடுங்க.
So yeah, there is quite a few activities நாளைக்கு. இந்த இடம் ஃபுல்லு எக்ஸ்ட்ரா வுட்டு என்னென்ன இருக்குது எல்லாத்துக்கும் பேர்ன் பண்ணிட்டேன்னா it will look really குட்ங்க. This is the only junk இப்போத்துக்கு வீட்டில். இதில் வீட்டில்ன்ற பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறது which I can burn and get rid of. And then இதை பில்ட் பண்ணிட்டேன்னா we are off for this year. அப்படியே இங்கே பாருங்க, பறவைகள்.